பிரெஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுப்பாங்க டாக்டர்ஸ். ஒரு பர்டிகுலர் மெடிக்கல் ஸ்டோர் பிரிண்ட் பண்ண அட்ரஸ்லாம் பிரிண்ட் பண்ண ஒரு வெள்ளை ஒயிட் தாள் ஒரு பேப்பர் இருக்கும். அதில் தான் வந்து அவர் பிரெஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுப்பார். இந்த மருந்து வேற எங்கேயுமே கிடைக்காது, இந்த பர்டிகுலர் மெடிக்கல் ஸ்டோர்ல போய் நீங்க வாங்குங்க, அங்கதான் கிடைக்குங்க, அதை தான் சாப்பிடணும். ஏன் டாக்டர் கிடைக்கலன்னா மாற்று மருந்து அதே பிராண்டு வேற எதுங்க வந்தா சாப்பிடலாமான்னா, நோ நோ நோ, அதே தான் சாப்பிடணும் பார். அந்த பர்டிகுலர் மெடிக்கல் ஸ்டோர்ல போய் அந்த மாதம் முழுவதும் இவர் கொடுத்த பிரிஸ்கிரிப்ஷன் மூலமாக எத்தனை பேர் மருந்து வாங்கிக்காங்களோ அதுக்கு தக்கன அந்த மாத கடைசியில் இவருக்கு அதில் ஒரு கமிஷன், ஒரு 10% கமிஷன் ஆர் 20% கமிஷன் அப்படின்னு அந்த மெடிக்கல் ஸ்டோர் அவங்க கமிஷன் கொடுக்குறாங்க. ஆக இப்படி எல்லா விஷயத்திலையுமே ஒரு கமிஷன் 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 அப்படின்னு போயிட்டு இருக்கிறது உண்மைதான். எல்லாரும் அப்படி இல்லை, நல்ல டாக்டர் நிறைய பேர் இருக்காங்க. மருத்துவ தொழில் புனிதமானது தான், மருத்துவர்கள் கடவுளை போன்றவர்கள் தான் என்று நான் இன்னமும் நம்புகிறேன். அப்போ நீங்க நம்பலையா?